Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று எங்களோட மேரேஜ் அனிவர்சரிக்கு விஷ் பண்ண என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ விஷஸ் வரும்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க உங்களோட குர்த்தி எல்லாமே நல்லா இருந்தது, அதோட லிங்க் அப்புறம் ப்ரைஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. குர்த்திஸ் வந்து அந்த ஒரே ஒரு ஃபீடிங் குர்த்தி மட்டும்தான் ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டி செலவாச்சு. மற்றபடி க்ரீன் கலர் குர்த்தி ரெண்டுமே த்ரீ எயிட்டி ஒரு த்ரீ செவன்ட்டி தான். பிளாக் கலர் குர்த்தியுமே த்ரீ சிக்ஸ்டி, இவ்வளோ தான். ஃபீடிங் குர்த்தி தேவைப்படுங்கிறனால தான் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங்கில் எடுத்தேன். இல்லாட்டி நான் எப்போ குர்த்தி பார்த்தாலும் அந்த த்ரீ எயிட்டி இல்லாட்டி த்ரீ ஃபிஃப்டி அந்த ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே தான் எடுப்பேன். இதுதான் ரேட்டு. அதுக்கப்புறம் நைட்டியோட ரேட்டுமே கேட்டிருந்தீங்க, அதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதுவுமே three eighty or three sixty தான். அந்த நைட்டியோட லிங்க் அப்புறம் குர்த்தியோட லிங்க் எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. டைம் இப்போ ஒரு டென் டுவெண்ட்டி இருக்கும். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு இப்போ தான் பூஜை பண்ணி முடித்தேன். சரி வாங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்றைக்கி வீட்டில் என்ன சமைச்சேன், நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு சாதம், அதுக்கப்புறம் பாலக்கீரை. இங்கே வந்து சொல்லுவாங்க பொலங்க சாகோ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கீரை பொரியல். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, அந்த பட்டாணி போட்ட குழம்பு. இது வந்து எப்போதுமே குழம்பு வைக்கும்போது மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நான் தக்காளி சேர்ப்பேன் தெரியுங்களா? அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ரெண்டு தக்காளி அதிகமாக சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை கொதிய விட்டுட்டு தக்காளி குழம்பு மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். நேற்று வீடியோலேயுமே நிறைய பேர் தேஜுவை பார்க்கலன்னு மிஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. காலையில் ஒலை வச்ச டைம்லேயே அவள் எழுந்திரிச்சு வெளியே விளாண்டுட்டு இருந்தாளா. நான் கீரை கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை நட்டு வைக்கிறேன்னு சொல்லி சொன்னனால என்னோடய ஹஸ்பண்டை எழுப்பி வீடியோ எடுக்க சொன்னேன். இந்த பெரிய அண்டாக்குள்ளே என்ன இருக்குங்கன்னா ஆமை வச்சுருக்காங்க. என்னோடய அப்பா என்னோடய ஹஸ்பண்டெல்லாம் ஆமைக்கறி சாப்பிடுவாங்க. நான் வந்து தனியாக அதை உங்களுக்கு எடுக்க மாட்டேன், வயல்லேருந்து கொண்டுட்டு வந்தாங்களாமா. சில பேர் விரும்புகிறீங்க, சில பேர் விரும்ப மாட்டேங்கிறீங்களா. நம்மளுக்காண்டி இவங்க மாற மாட்டாங்க, நம்ம மாறிக்கிட்டாதாங்கிற மாதிரி அதை வந்து நான் காமிக்கல, அதை வந்து உங்ககிட்ட காமிக்கிறா. அங்கே பாருங்களேன் அவள் எப்படி நட்டு வைக்கிறான்னு. நம்ம எல்லாரும் வேறு மண்ணுக்குள்ளே வச்சு நடுவோம், இவங்க வந்து தண்டை மண்ணுக்குள்ளே வைக்கிறாங்க. பாருங்களேன், வேர் மட்டும் மேலே தெரியுதுங்களா? என் பொண்ணுக்கு இருக்கிற அறிவு. நட்டு வைக்கிறேன்னு சொல்லி சொல்லும் போதே நாங்கள் தண்ணி குடிப்போம் தெரியுமா, அந்த பெலா அந்த பெலான்னு சொல்லி சொல்லுவோம். அதில் தண்ணி கொண்டுட்டு வந்து ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நட்டு வைக்கிறா. பாப்பாவோட மூளையை பார்த்தீங்களா?
அதனால தான் உங்ககிட்ட காமிக்கணும்னு இருந்தேன். இப்போ தான் நான் சாப்பிட்டு முடித்தேன். தனியாக கிண்ணத்தில் தக்காளி குழம்பு மாதிரி நான் சொன்னேன் தெரியுங்களா, அந்த குழம்பு மட்டும்தான் நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் குழம்பு தனியாக எடுத்திருந்தேனே, அதை நான் சாப்பிடவே இல்லை. உண்மையாகவே சாப்பிடும்போது நிறைய பேர் அந்த தக்காளி நல்லா வதக்கிட்டு அதில் சாப்பாடு பெரட்டி தக்காளி சாதமாக சாப்பிடுவாங்கல்ல, அதுதான் சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டில் புதினா செடி நட்டிருக்கோன்னு சொல்லி நட்டிருந்தோம். அது வந்து என்னாச்சுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அந்த சேர் சட்டியில் தானே நட்டிருந்தோம். என்னவோ தெரியலங்க, அந்த கருப்பு கலர் மண்ணுக்கு புதினா வரவே இல்லை. அதனால் அம்மா இங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு ரெண்டு பக்கெட் வீட்டில் வச்சுருந்தோம். அதை வந்து அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து மிளகா செடி போட்டிருக்காங்க. இந்த மிளகா தான் காந்திரி மிளகா, எல்லாமே போச்சு. காந்திரி மிளகா தான் விதைச்சிருக்காங்க, அதுக்கு யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆலோவேராக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே இந்த மணல் இருக்குதுங்கள்ல, வீடு கட்டுற மணல், அதில் தான் வச்சுருக்காங்க. அதனால் நல்லா வந்தது. இது வந்து ரொம்ப பழைய மணல். மிளகா செடி அழகாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த சேர் சட்டியில் வச்சு வளராமல் செத்து போகிற மாதிரி இருக்கவும் அம்மா ஒரு ரெண்டு கவர் பையில் இங்கே பாருங்கள், அதே மணல் தான். இதில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மணலில் வைக்கிறனால புதினா செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளருதுன்னு. பொழைச்சிருச்சு. அங்கே இந்த ஒரு செடி நல்லா பொழைச்சிருச்சு. இது மறுபடியும் செத்து போகுமா என்னன்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இருக்கட்டும்னு அம்மா விட்டுட்டாங்க. எனக்கு என்ன ஒரு பயம்னா, தமிழ்நாடு போவேன், ஒரு பத்து நாளாக இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஆடோ இல்லை ஏதாவது சாப்பிட்டு செத்து போச்சுன்னா அதுதான் பயமாக இருக்குது. இப்போ நான் வீட்டில் இருக்கேன், பார்த்துக்கிறேன். அவங்களும் வேலைக்கு போவாங்க. ஆனால் வரும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த கம்பி யூஸ் பண்ணனால, இது வந்து வெண்கல கம்பி தான், அதனால் இந்த கம்பி யூஸ் பண்ணால கூட சரியாகாமல் இருக்கும், நீங்கள் சீக்கிரமாக மாற்றிட்டு கருவேப்பிலை குச்சியோ இல்லை வேப்பிலை குச்சியோ போட சொன்னீங்க. இன்றைக்கி தான் நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். இப்பயுமே வலிக்குது. ஒரு நாள் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் வலிக்குது, பயமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி ரிமூவ் பண்ணும்போது ரிமூவ் கூட பண்ணிடலாம், அந்த குச்சியை வச்சு அமுக்கும் போது ரத்தம் வந்துருமோன்னு பயமாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி மாற்றியே ஆகணும். ஏன்னா இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. மாற்றினதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வைப்பேன். அதுக்கப்புறம் அந்த பெராக்சின் டேப்லெட் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சாப்பாடு கொதிஞ்சிட்டு இருக்கும்போது வர்ற நுரை அதையும் யூஸ் பண்ணேன். நிறைய பேர் நீங்களுமே சொல்லியிருந்தீங்க இந்த கம்பி யூஸ் பண்ணக்கூடாது, செப்டிக் ஆகும்னு. இந்த இந்த கம்பி யூஸ் பண்ணனாலே என்னவோ இவ்வளோ நாளாக எனக்கு சரியாகவே இல்லை. இன்றைக்கி ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணும்போது பாருங்கள் எப்படி அழுகிறேன்னு. ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் குளிக்கிற டைமில் பாப்பா கொஞ்சம் அழுகுறா, அதனாலையுமே லேட் ஆகுதுங்கிறனால எப்போதுமே வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் எழுந்திரிச்சு அவங்க ஃப்ரெண்டோட வீட்டுக்கு பாப்பா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் தான் நான் சொன்னேன் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம குச்சி மாற்றலான்னு. செம்மையாக வலிச்சதுங்க. ஐயோ, கம்பியை அவங்க இழுக்கும் போதுமே அந்த இடத்துல கொஞ்சம் சலை வர்ற மாதிரி இருந்ததுங்களா.
கொஞ்சம் டைட்டாக இழுத்துட்டாங்க. ஓட்டையெல்லாம் நல்லா தான் இருந்தது. மறுபடியும் நாங்கள் குச்சி மாற்றும் போதும் பிரச்சனை இல்லை. எப்படி அழுதுருப்பேன்னு பாருங்கள். இப்போ தான் அந்த கம்பியை லைட்டாக ரிமூவ் பண்ணாங்க. நான் கொஞ்சம் சிரிச்சிருப்பேன். நீங்கள் கேட்டிருந்துருக்கலாம், வலியோட ஏம்மா சிரிக்கிற அப்படின்னு கூட. என்னென்னா பாப்பா கையில் ஜெம்ஸ் பாக்கெட் வச்சுருந்தா. நான் சொல் எல்லாரும் சொல்கிறாங்க அம்மாவுக்கு ரத்தம் வரும் நீ போய் பாருன்னு. முதல்ல எனக்கு இதை உடச்சி கொடுக்க நான் சாப்பிட்ணும் அப்படி சொல்லி சொன்னாலா, அதனால் ரொம்ப சி அதையே நினச்சி நினச்சி நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். வலிக்குதுன்னு அழுதுருப்பேன், சிரிக்கவும் செஞ்சுருப்பேன் பாருங்கள்.
இப்போ இப்போ ரிமூவ் பண்ணு. ம்
ତୋ ନାକ ଦେଖା ନା ତେଜୁ, ତୋ ନାକ ଦେଖା, ତୋତେ ପୋଡ଼ିବା ସେମିତି।
ம்
அப்படி இரு வந்துருச்சு. ஐயோ வலிக்குது, என்னால முடியல. ஐயோ என்னால முடியல. எப்படி ரிமூவ் பண்ண சொல்ல என்னால முடியல, வலிக்குது.
କାନ
மாமா அமைதியா மெதுவா.
ଦେଖା ନା, ଏଇଟା ଆଉଥରେ ପୁରା ଏପଟକୁ ନହେଲେ ଏଇଟା ସିଧା କରିବ ନା, ଏଇଟା ସିଧା କରିବ।
இது புரியுது.
ତେଜୁ, ପଳେଇଆ ପଳେଇଆ ପଳେଇଆ।
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாரு, தண்ணி வருது. ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் அழுதுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரிமூவ் பண்ணியாச்சு. எம்டியாக இருக்கும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வேப்பங்குச்சி இருக்குதுல்ல, அதை வந்து அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன கட்டியாக ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க வந்து எனக்கு சித்தப்பா முறை வேணும், அதனால பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. வீடியோ எடுத்தது வந்து ஹஸ்பண்டோட அண்ணா, கொஞ்சம் தூரத்தில் இருந்திருப்பாங்க. குச்சி யூஸ் பண்ணும்போதுமே அந்த உள்ளே போகிற டைம்லலாம் பயங்கரமாக வலிச்சது. இங்கே இருக்கிற நிறைய விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது வந்து நம்ம ஊரில் செய்கிற வேலையவே இங்கே வந்து கொஞ்சம் ட்ரிக்கு வேறு மாதிரி கொஞ்சம் ஈஸியாக செய்வாங்க. அந்த மாதிரி தான் வேப்பங்குச்சி போடும்போது சில பேர் உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி பெயின் இருந்தது அப்படின்னா குச்சி போடும்போது நேராக அந்த ஓட்டையில் வச்சதும் இப்படி அழுத்திடாதீங்க, அது வந்து ரொம்ப வலிக்கும். எனக்கு குச்சி போடும்போது பாருங்களேன், என்னோடய ஹஸ்பண்டோட கையை இந்த மாதிரி சுற்றி சுற்றி திருகிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சுற்றி சுற்றி போட்டு விட்டாங்க. அதிகமாக வலிக்கலை, ஈஸியாகவும் குச்சி உள்ளே போயிருச்சு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உள்ளே போயிருச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிருச்சா இல்லையான்னு பார்த்தாங்க, பார்க்க முடியல. அதுக்கப்புறம் நான் கை வச்சு சொன்னேன், குச்சி உள்ளே போயிருச்சு. எப்போதுமே நம்ம டேப்லெட் போடும்போது வந்து நம்ம மூக்குத்தி போட்டிருந்தாலும் சரி, வலி இருக்கும்போது குச்சி போட்டிருந்தாலும் நம்ம டேப்லெட் போட்ட உடனே இப்படி சுற்றி விடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல மெடிசன் பட்டாதான், ஓட்டைக்கு உள்ளேயுமே மெடிசன் பட்டாதான் சரியாகும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்னால் குச்சியை தொடவே முடியலங்க. மூக்கு குத்துன அன்னைக்கு கூட அவ்வளோ வலி இல்லை. அந்த குச்சி சேஞ்ச் பண்ண உடனே நான் தொட்டேன் பாருங்கள், செம்மையாக வலிச்சது. அதனால் என்ன தொடவே இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு இப்படியே விட்டுரு, நீ தொடாதன்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் மூக்குத்தி யூஸ் பண்ணி தமிழ்நாடு போகலான்னு. கண்டிப்பாக போக முடியாது, இந்த குச்சியோடு தான் போகணும். குச்சி உள்ளே போனதே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். பயங்கரமாக வலிக்குதுங்க. இந்த கம்பி உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, இந்த கம்பி தான். பேக் சைடு கேமராவில் பாருங்கள் தெரியும். இதுதான் அந்த கம்பி.
இந்த முனையில தான் ஓட்டை போட்டு இப்படி வளைச்சு இந்த சின்ன ஓட்டை இருக்குதுங்கள்ல அதில் நுழைச்சி விட்டாங்க. டைம் இப்போ ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கும். பயங்கரமாக வலிக்குது. ஒரு மாதிரி சொல்லுவாங்கல்ல, விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதுன்னு சொல்லுவாங்க. என்னோட அம்மா அதிகமாக இந்த வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. வேப்பங்குச்சி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது மாத்திரதுக்கப்புறம் என்ன செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சம் பாருங்கள், காமிக்கிறேன். கொஞ்சம் வேலை இருந்தது, வாஷ் பண்ணுற வேலை. நான் ஆன்லைனில் ஷூ வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன் தெரியுமா? அதை வந்து நேற்று காமிக்க முடியல, ஏன்னா வாஷ் பண்ணாமல் இருந்தது, அதனால காமிக்கல. இன்றைக்கி வாஷ் பண்ணேன். இது என்னோடது, இது வந்து பாப்பாவோடது. இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்துருந்துருக்கலாம். ஒயிட் கலர் ட்ரெஸ்க்கு அழகாக இருக்கும். இதையுமே பார்க் போகும்போது தான் யூஸ் பண்ணியிருந்தா. ஆனால் நான் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்து பிடிச்சி வாங்கிட்டேன். யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறது என்னென்னா, நடுவில் பாருங்களேன் பிளாஸ்டிக்காக இருக்கும். நம்ம இப்படி அமுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள் ரப்பர் மாதிரி சுருங்குதுங்களா, அது வந்து யூஸ் பண்ணியிருக்கிற மாதிரியே தெரியல. இன்னொன்று நம்ம நடக்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து ஹார்டாக இருந்திருந்துன்னா சூப்பராக இருந்திருக்கும். இது மட்டும்தான், மற்றபடி நல்லாயிருக்கு. அப்புறம் இது வந்து ஹஸ்பண்டோடது, இதெல்லாம் வாஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்தது. எப்போதுமே துணி காய வைக்கிற இடத்துல வந்து இப்போ வெயில் இருக்காது, அதனால தான் இங்கே காய வச்சுருக்கேன். நேற்று வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், அம்மா அப்பா அப்புறம் ஹஸ்பண்ட் மூணு பேருமே நேற்று ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னு. ஒரு மூணு மணியை போல் வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அம்மாவுக்கு இன்னும் ஆப்ரேஷன் பண்ணலை. ஏன்னா அவங்களோட லெஃப்ட்டு ஐஸ் வந்து உள்ளே கெட்டு போச்சுங்களாம் அப்படின்னு தான் அப்படி தான் சொன்னாங்களாம். மூணு மாதத்துக்கு ஐ ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து யூஸ் பண்ணணும். பத்து நாளைக்கு ஒரு டைம் இல்லாட்டி ஏழு நாளைக்கு ஒரு டைம் செக்கப் போகணுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணலை, இப்போ நல்லா இருக்காங்க. இன் இன்னைக்கு காலையில் செங்கல் வேலைக்கு தான் போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வருவாங்கன்னு நினைக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. இன்னொன்று, நான் மூக்கு குத்தும்போது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இங்கே இருக்கிற மூக்குத்தி எப்படி இருக்கும், நார்மலாக பத்து ரூபா தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஜிமிக்கி எல்லாம் வச்சுருக்கும். நீங்கள் நிறைய ரீல்ஸ்லலாம் பார்த்துருந்துருக்கலாம். அந்த அம்மன் வேஷம் போடுறவங்க வந்து இந்த சைடு தான் மூக்கு குத்திருப்பாங்க, லெஃப்ட் சைடு ஒரு மாதிரி வளைய மாதிரி வந்திருக்கும். அதில் வந்து கீழே ஜிமிக்கி தொங்குற மாதிரி இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் ஒரு டுவெண்ட்டி ருபி இல்லாட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபி சொல்லுவாங்க. கோல்டாக வாங்கணும் அப்படின்னா எவ்வளோன்னு எனக்கு தெரியல. எனக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நகைக்கடைக்கு போயிட்டு மூக்குத்தி, இந்த வளைய மாதிரி இருக்கிற மூக்குத்தி என்ன ரேட்டு, அப்புறம் ஒரு ஸ்டோன் இருக்கிறது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு பூ மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் என்னன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். நேற்று வந்து அம்மா ஈவினிங் டைமில் மார்க்கெட் போயிருந்தாங்க. என்கிட்ட சொன்னாங்க, இந்த கம்பியை ரிமூவ் பண்ணிவிட்டு நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு நீ குச்சி போட்டுக்கோ, உனக்காண்டி ஒரு தங்கத்தில் மூக்குத்தி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் ஆச்சாமா. நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு வளைய மாதிரி போடணுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் அம்மா கிட்ட சொன்னேன் இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு. இங்கே இருக்கிற மூக்குத்திக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற மூக்குத்திக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நம்ம நம்ம வந்து தங்கத்தோடாக இருந்தாலும் சரி மூக்குத்தியாக இருந்தாலும் சரி கீழே வந்து சொரை இருக்குமா, அதில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இருக்காது. ஆனால் இங்கே நான் எப்படி கம்பி யூஸ் பண்ணியிருந்தேன் அதே மாதிரி மூக்குத்தி இருக்கும். நான் காமிச்சிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் சொன்னாங்க. ஆனால் ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வரல. இங்கே வந்து நான் ஒரு டைம் பார்த்துருக்கேன், மார்க்கெட்ல எல்லாம் கொலுசு, அதுக்கப்புறம் அருணாக்கொடி, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் விற்பாங்க. அவங்கக்கிட்ட வாங்கினோம் அப்படின்னா டேமேஜ் ஆனதுக்கப்புறம் அங்கேயே மாற்றிக்கலாமா. அதனால் இங்கே இருக்கிற சின்ன சின்ன டாலராக இருக்கட்டும் இல்லை மூக்குத்தியாக இருக்கட்டும் இந்த மாதிரி மார்க்கெட்டில் தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இருங்க காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த பேப்பரில் தான் மடித்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் வந்து ஒரு கொலுசாக இருக்கட்டும் இல்லை என்ன சின்ன சின்ன பொருள் வாங்கினோம் அப்படின்னா பிங்க் கலரில் ஒரு பேப்பர் கொடுப்பாங்க தெரியுங்களா? இங்கே அப்படி கொடுக்கல. இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுதான் அந்த மூக்குத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பூ ஆனால் அழகாக இருந்தது. இங்கே எல்லாருமே இந்த மூக்குத்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. அம்மாவுமே இந்த மாதிரி தான் மூக்குத்தி யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் தெரியுங்களா? நம்ம இதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கம்பி இருக்குதுங்கல்ல, இதை வந்து இப்படி வளைச்சி விடுவாங்க. இப்படி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க இங்கே எல்லாருமே மூக்குத்தி. மூக்குக்குள்ளேயுமே இப்படி தான் இருக்கும் இந்த கம்பி. நீங்கள் வந்து நினைக்கலாம் இது வந்து வெளியே வருமானு, வெளியெல்லாம் வராது, உள்ளே தான் இருக்கும் இந்த கம்பி. இந்த பூ மட்டும் வெளியே தெரியும். இப்போ வந்து பயங்கரமாக மூக்கு வலிக்குது. இல்லாட்டி யூஸ் பண்ணியே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஆனால் நான் அம்மா கிட்ட சொன்னேன், இதை சேஞ்ச் பண்ணிடுங்க, இது வேணாம், நான் வளைய மாதிரி போடணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. தமிழ்நாடு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக கொலுசு மாத்துறேன்னு சொல்லியிருக்காங்க அம்மா. என்னோடய பழைய கொலுசு ஒன்று வீட்டில் வச்சுட்டே போயிருந்தேன் போன டைம் போகும்போது. அது அப்புறம் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறத மாற்றலான்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அந்த மாதிரி மாற்ற போகிறோம் அப்படின்னா கேட்டுட்டு அங்கே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டேன். இதை மாற்றுவாங்க. நேற்று புதன்கிழமைங்களா, எங்கள் ஊர் பக்கத்தில் அம்ஜுடான்னு ஒரு மார்க்கெட்டில் தான் இது வாங்கியிருக்காங்க. அந்த ஊரில் வந்து புதன்கிழமை அப்புறம் சனிக்கிழமை மட்டும்தான் மார்க்கெட் இருக்கும். அங்கே மாற்றிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல இங்கே வந்து மூக்குத்தி எப்படி இருக்கும்னு, அதனால தான் உங்ககிட்ட காமிச்சேன். இப்போ இந்த குச்சி போட்டிருக்கிறதும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா அம்மாவுக்கு வந்து வளைய மூக்குத்தி பிடிக்காது. சின்ன ஸ்டோன் மூக்குத்தி போட்டால் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த மாதிரி சேஞ்சாக இருக்கிறனால, முன்னாடியே நீங்கள் சொல்லியிருப்பீங்கல்ல, அது என்ன மூக்குத்தி குத்தி அந்த வளைய மாதிரி போட்டிருக்கும்போது உண்மையாகவே நீங்கள் ஒடிய பொண்ணு மாதிரியே மாறிட்டீங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி எனக்கு அந்த வளைய மூக்குத்தி போடணுன்னு ஆசை. இங்கேருந்து நான் போகும்போது யூஸ் பண்ணியிருந்தா அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு ஒரு கண்டென்ட்டே போடலான்னு இருந்தேன். மிஸ் ஆகிடுச்சு. ஓகே, டெய்லியும் வீடியோ போடலாட்டி மிஸ் பண்ணுவீங்க. அதுதான் தமிழ்நாடு போகிறோமா, எல்லாமே ரெடி பண்ணணும், க்ளீன் பண்ணுறதுலேருந்து பேக் பண்ணுறது வரையும். அதனால் குக்கிங் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. அதுக்கிடையில் அம்மா அப்பா வேறு வேலைக்கு போகிறாங்களா, சி வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலையை முடிச்சுட்டு போகலான்னு இருக்கேன். அதனால தான் இன்றைக்கி டே விலாக் ஷூட் பண்ணேன். அதை விட அப்பா அம்மாவுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு கொடுங்க, அங்கே போயிட்டு நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா அப்பாவுக்கு வந்து காட்டன் ஷர்ட்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்பா அங்கே இருக்கிறனால அங்கே இருக்கிற இதில் தான் அப்பா விரும்பலாம். அதனால் நான் அங்கேயே போய் எடுத்துக்கிறேன். அப்பா எங்ககிட்ட விரும்பி கேட்டது வந்து தேஜுவை வீடியோ காலில் பார்க்கணுங்களாம். டெய்லியும் கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வீடியோ காலில் பார்க்கணும், எனக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. முன்னாடி ஒன்று யூஸ் பண்ணாங்க அவங்க. வந்து நான் முன்னாடி சொல்லியிருப்பேன் வீடியோவில், மாட்டு வியாபாரிங்களா, அங்கே இங்கே வேலை செய்யும்போது மறந்துடுறாங்க. இங்கே ஷர்ட் பாக்கெட்டில் வச்சுருக்கும் போது சில டைம் அவங்களாவே கேர்ஃபுல்லாக இப்படி பிடிச்சிட்டு குனிவாங்களா, சில டைம் அப்படியே குனிஞ்சிடுறாங்க போல். அப்படி தான் மொபைல் ஒரு நாள் கீழே விழுந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அதை வந்து அப்படியே வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், இன்னும் சரி பண்ணல. எனக்கு வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி எனக்கும் ஹெல்த் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி இப்படின்னு சரியாக வீடியோ போடவே இல்லைங்களா. வீடு வேறு கட்டணும், இப்போ மறுபடியும் மணல் வாங்குறதுக்கு சொல்லியிருக்கோம். அதனால் இந்த டைமில் எங்ககிட்ட புதுசாக வாங்கி கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. என் ஹஸ்பண்டோட ஒரு மொபைல் ஒன்று இருக்குது பழசு, அதை வந்து சரி பண்ணி கொடுத்துக்கலான்னு சொல்லி அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். அதை சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி பேலசூர் என்னோடய ஹஸ்பண்ட் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரே நாள்லேயே சரி பண்ணி கொடுத்துருவாங்க, என்ன டேமேஜாக இருந்தாலும் சரி. அதனால் அதை தான் ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா டெய்லி டெய்லி தேஜுவை பார்த்தாலாவது அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். அதெல்லாமே அங்கே போய் நீங்கள் விலாகாக பாருங்கள். ஓகே, டைம் இப்போ ஒரு டூ ஓ கிளாக் இருக்கும். பாப்பா தூங்கிட்டு இருக்கா. இந்த டைமில் தான் நான் சீக்கிரமாக வீடியோ எடிட் பண்ணி முடிக்க முடியும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you. நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.